வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முதல்ல என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூணாம் இடத்துல சனியும், நான்காம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல குரு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆரம்பத்தில் சந்திரன், அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க, பத்தாம் இடத்துல கேதுவும், பதினொன்றாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்குது. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய். இந்த மூணு கிரகமுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாதத்தில் தான் நீங்கள் வந்து என்ட்ராக போகிறீங்க. இந்த ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லாத ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. ஏன்னா ஜாதகத்தில் வந்து இப்போது நெகட்டிவாக இருந்தால் தான் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? நெகட்டிவாக நடக்கும். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மிக முக்கியமாக வந்து உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்து ராகுவோடு இருந்த கிரகணம் விலகி அக்டோபர் முப்பதாம் தேதி மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ராகு கேது வந்து உங்கள் ராசிக்கு இனிமே வந்து நாலாம் இடத்துல இருப்பார். நான்கு மற்றும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு வந்து கிரகணத்திலேருந்து விலகி கொஞ்சம் ஃப்ரீ ஆகுறார். அதாவது குரு ஃப்ரீ ஆகுறாருன்னா என்ன அர்த்தம்? உங்கள் ராசிநாதன் யாருன்னா நீங்கள் தான். ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க, உங்கள் மைண்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும், தெளிவாக இருக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம். ஸோ குரு தெளிவடைகிறார், உங்கள் ராசி வந்து சனியோட பிடியிலேருந்து விலகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது அப்படின்னா நீங்கள் தெளிவாக போகிறீங்க, உங்கள் வாழ்க்கை தெளிவாக போகுது. உங்கள் சிந்தனை வந்து எதையுமே பிடிச்சி இழுக்காமல் ஒரு ரிவர் மாதிரி போயிட்டே இருக்கிற தண்ணி மாதிரி அடுத்தடுத்து என்ன அடுத்தடுத்து என்னன்னு போயிட்டே இருக்கும் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி ராசிநாதன் வலுவடைகிறதுனால உங்களுடைய உடல்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா மிக சீராக வந்து சரியாகும், கிராஜுவலாக சரியாகும், வேகமாக சரியாகும். ஓகேங்களா? இது வரைக்கும் கிராஜுவலாக ஒரு லெவலில் சரியாயிட்டு இருந்த உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. தூங்குனா நல்ல தூக்கம் வரும் நைட்டில். அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த நவம்பர் மாதம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி குருவும் வலுவடைகிறாரு, குரு பார்க்குற பார்வையும் வந்து வலுவடையும் அப்படின்றதுனால உங்களுடைய ஒன்பதாம் இடம் நீங்கள் என்ன அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும், உங்களுக்கும் உங்கள் தந்தையாருக்கும் வந்து எந்த மாதிரியான உறவு உறவு நிலை இருக்கணும் அப்படின்ற விஷயமும் வந்து இப்போ குரு பார்வையால் வலுவடைகிறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அனுபவிக்கிற தன்மையும் இந்த நவம்பர் மாதம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறையில் வந்து நல்ல ஒரு சீராகி நல்ல ஒரு சுமூகமான உறவு முறை மாறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த நவம்பர் மாதம் இருக்குது. அடுத்தபடியாக வந்து உங்களை கெடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் தான். இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது பத்து பதினொன்றில் வரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது அடுத்தடுத்த மாதங்கள். நவம்பர் மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அடுத்து பத்தாம் இடத்துல போய் உட்காருவார். ஆறாம் அதிபதி போய் பத்தாம் இடத்துல உட்கார்றது நல்ல விஷயம். ஓகேங்களா? உங்களுக்கு யாரெல்லாம் வந்து ஃபுட்டு தொழில் செய்கிறீங்களோ, இல்லைன்னா வந்து டெக்ஸ்டைல் துணிக்கடை வச்சுருக்கீங்களோ, இல்லைன்னா ஃபேன்சி ஸ்டோர், இந்த மாதிரி பர்ஃப்யூம்ஸ் விற்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து அதாவது சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில், சினிமா, சினிமாவில் கூட இருக்கலாம். இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். அதாவது பணம் புரளும் அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அங்கே பத்தாம் இடத்தோட கேது இருக்கிறதுனால அந்த கேதுவோட சுக்கிரன் சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னு ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ கேது பகவான் இருந்து அதில் சுக்கிரன் சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் முக்கியமாக ராகு தசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பண புழக்கம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக வந்து கடன் பிரச்சனையிலேருந்து விலகி எக்ஸஸான பணம், பணம் வச்சுருக்கிறது தான் என்ன, உங்களுக்கு எக்ஸஸான பணம் இருக்கும். கடன் தொந்தரவுலாம் இல்லாமல் அத்தியாவசிய செலவு அதெல்லாம் போக எக்ஸஸாக இருக்கிற பணம் தான் பணம் வச்சுருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நவம்பர் மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த மாதம் கிரகநிலையில் அடுத்த ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல மூன்று கிரகங்கள், அதாவது லாபஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் இருக்கிற ஒரு அமைப்பு. அதாவது பதினொன்றாம் இடத்துல ஒரு கட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் வந்து கெடுதல் செய்யாது அப்படின்றது தான் ஜோதிடத்தில் முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில் வந்து இந்த பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு சூரியனும் இருக்குது, புதனும் இருக்குது, செவ்வாயும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ சூரியன் புதன் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதே ஒரு மிக பெரும் லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு தர்ம கர்மாதிபதி யோக ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு லாபம் அப்படின்றது கிடைக்கும். யாரோ எதுவோ எதுவோ செய்ய போய் உங்களுக்கு அது லாபமாக வந்து அமையும். அது ஃபினான்ஷியல் லாபமாகவும் இருக்கலாம், நிலப்புலன்கள் சம்மந்தமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற மாதிரியான விஷயங்களாகவும் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரம், அதாவது அக்கா அண்ணன், இந்த மாதிரி விஷயத்தில் லாபங்கள் நிறைய வரலாம். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படலாம், நல்ல உறவு ஏற்படலாம். நல்லா வந்து பேசுவாங்க திடீர்னு, நல்ல ஒரு சுமூகமாக உங்களை மதிப்பாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள மதிப்பீங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் நீங்கள் போவீங்க, உங்கள் வீட்டுக்கு அவங்க வந்து போவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து மூத்த சகோதரம் வழியாக நல்ல ஒரு ஸ்வீட் மெமரிஸ் க்ரியேட் ஆகிறதுக்கு இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளும் குறைஞ்சிரும். இந்த நவம்பர் மாதம் குறைஞ்சி உங்களுக்கு பணத்தை சேமிக்கக்கூடிய, எப்படி எப்படி இவ்வளோ சேமிக்குது அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. ஒரு மாத சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சம்பளத்தில் தேவையில்லாத செலவு போய் கையில் ஒன்றுமே நிற்காது கடைசி நேரத்தில். ஜ அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வந்து எல்லா செலவும் போய் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வந்து உருவாகும். அடுத்தபடியாக பதினொன்றாம் இடத்துல இன்னொரு கிரகம் இருக்குது, செவ்வாய். அதாவது ஆற்றலை குறிக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வாயின்னாவே வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் செவ்வாய்னா செவ்வாயோட காரகத்துவம் என்ன என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து ஒரு விதமான எனர்ஜியை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் மாதிரி, ஓகேங்களா? எது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பட்டுன்னு அடிச்சுட்டு தான் பேசுவான், யோசிச்சுட்டெல்லாம் இருக்க மாட்டான், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு வீரியம் அப்படின்றது செவ்வாயோட விஷயம். ஸோ அந்த செவ்வாயை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியுமாக, அது அதாவது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதியுமாகி அவர் வந்து பதினொ பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் உட்காரதுனால உங்களுடைய எண்ணம், புத்தி, செயல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான தெம்போடு இருக்கும், வீரியத்தோடு இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப அதே மாதிரி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மனோபலத்தை தான் வச்சுருப்பீங்க. அதாவது உங்கள் மனோபலம் அதிகரித்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சந்தோஷமாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு உங்களை மாற்றும் இந்த நவம்பர் மாதம். அதுலேயும் வந்து ஐந்தாம் அதிபதி அப்படின்றதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக தொந்தரவு இது நாள் வரைக்கும் இருந்தது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து இல்லை ஐவிஆர் மூலயமா தான் ட்ரை பண்ணுறீங்க, எப் ஏதோ ஒரு வகையில் இருந்தால் கூட ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்கள் நவம்பர் மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அக்டோபர் மாதத்தை விட நவம்பர் மாதம் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும் சொல்லப்போனால், ஓகேங்களா? ஸோ ஏன்னா எல்லா கிரக நிலைகளும் ஃபுல் ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி காதல் காதல் விவகாரம் சம்மந்தமாக ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து இந்த நவம்பர் மாதம் நடக்கும். அதாவது பெரிய அளவில் ஒரு சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் சுமூகமாக போனப்பா சரி முடிச்சு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சோம்பலை சோம்பல்லாம் வந்து இருக்காது. ரொம்ப டயர்டாக, மந்தமாக, சோம்பலாக அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எடுத்த காரியத்தை டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் நீங்கள் வந்து மூவ் பண்ணுவீங்க. அதே மாதிரி வேறு வேறு புது முயற்சியெல்லாம் இறங்க வாய்ப்பு நிறைய அதுவாகவே பிரபஞ்சமே கொடுக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி புது புது டீலர்ஷிப் வாங்கி புதுசாக வந்து ஒரு கிளைண்ட்டுக்கிட்டலாம் பேசி ஆர்டர் பிடிச்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் டக்கு டக்குன்னு அடுத்த கட்டத்துக்கு வாய்ப்பு மூவ் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. அதே மாதிரி எடுத்த காரியத்தில் டக்கு டக்குன்னு வெற்றி கிட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அதை எந்த காரியம் எடுத்தாலுமே சரி, அதுக்கு வந்து லாபம் நோ லாபம் இல்லாமல் அது முடியாது. அந்த அளவுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து நடக்கும். அதாவது எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படின்றது தான் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு லைஃபே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு காலகட்டத்துக்கு மாறப்போகிற ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது எதையுமே என்னால் சாதிக்க முடியும், நான் பார்க்காத பிரச்சனையா நான் எல்லாமே பார்த்துப்பேன், எதையும் எல்லாத்தையுமே என்னால் சாதி சாதி சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு மனநிலைக்கு நீங்கள் மாற போகிறீங்க. அதாவது ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், புதுசாக ஒரு தெம்பு வந்து அதுவாகவே வரும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து செவ்வாயோட ஆற்றல் நல்லா இருக்கிறதுனால சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் நவம்பர் மாதம் ஏற்படும். என்னப்பா நம்ம நம்மளாம் போய் வாங்க முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க, ஓகேங்களா? திடீர்னு யார் மூலயமாவது எப்படியோ இல்லை பேங்க் லோன் கிடச்சி டக்குன்னு வேறு யாருனா காசு கொடுத்து ஏதோ ஒன்று உங்ககிட்ட காசு போட்டு எப்படியோ ஒன்று பண்ணி ஏதோ ஒரு சின்ன இடமாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பணம் வச்சுருக்கிறவங்க ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க இடம் வாங்குறதுக்கு அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் வாங்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சப்போர்ட்டிவாக இந்த நவம்பர் மாதம் இருக்கும் நீங்கள் சொத்து வாங்குறதுக்கெல்லாம். ஸோ எப்படி பார்த்தாலும் நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃபே வந்து ஒரு நல்ல விதத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அப்படின்றதுனால எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு எல்லாரோடையும் மிங்கிளாகி வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் நவம்பர் மாதம். வாழ்த்துக்கள்.